கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசுவின் நாமத்தினாலே உங்களை வாழ்த்துகிறேன். இந்த நாளில ஆண்டவருடைய வார்த்தையை பேசும்படியாக உங்கள் மத்தியில வந்திருக்கிறேன். ஆண்டவருடைய வார்த்தைக்கு போவதற்கு முன்பாக நம்ம ஒரு சின்ன ஜெபம் பண்ணிடலாம். அன்பின் பரலோக பிதாவே, அப்பா, இந்த நாளில உம்முடைய வார்த்தையை கொடுக்கும்படியாக அடியேன் வந்திருக்கிறேன் ஐயா. நான் அல்ல, நீங்க பேசுங்க அப்பா. உம்முடைய பிள்ளைகளுக்கு என்ன காரியத்தை பேசணுமோ அதை நீர் பேசும்படியாக ஜெபிக்கிறேன் ஐயா. நிறைய பெரிய காரியங்களை செய்யுங்க. உங்க கரத்துல ஒப்பு கொடுக்கிறேன் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். எனக்கு பிரியமான தேவ பிள்ளைகளை, வேதத்துல நம்ம பார்க்கிறோம் ரெண்டு ராஜாக்களின் புஸ்தகம் ஆறாம் அதிகாரம் அதுல ஒண்ணுல இருந்து அஹ், எட்டு வரைக்கும் நம்ம வாசிக்கும் பொழுது என்ன நடக்குதுன்னு பாருங்க. தீர்க்கதரிசிகளின் புத்திரர் எலிசாவை நோக்கி, இதோ நாங்கள் உம்முடன் குடியிருக்க இந்த இடம் எங்களுக்கு நெருக்கமா இருக்கிறது என்று சொல்லுகிறார்கள். அதாவது எப்படின்னா, ஒரு இடம் நெருக்கமா இருக்குதுன்னு சொன்னாலே அந்த இடத்துல ஒரு விசாலத்தை தேவன் வைத்திருக்கிறார் என்றுதான் அர்த்தம். இன்னைக்கு உங்களோடு கூட நான் பேசக்கூடிய தலைப்பு என்னன்னா, தேவன் உங்களுக்கென்று ஒரு விசாலத்தை வைத்திருக்கிறார், ஒரு விசாலமான பாதையை வைத்திருக்கிறார். உங்களுக்கு நெருக்கம் வருது, உங்களுடைய சொந்தங்களினால, உங்களுடைய உங்களுடைய உங்க சுற்றிலும் இருக்கிற சகல காரியங்களினால உங்களுக்கு ஒரு நெருக்கம் வருதுன்னாலே உங்களுக்கு ஒரு விசாலத்தை என் தேவன் வைத்திருக்கிறார் என்றுதான் அர்த்தம். நீங்க விசுவாசிங்க, தேவன் உங்களுக்கென்று ஒரு விசாலத்தை வைத்திருக்கிறார். நீங்க சோர்ந்து போக வேண்டாம். அதுதான் நம்ம பார்க்கிறோம். என்னன்னா, இந்த ஆறாம் அதிகாரத்துல ரெண்டு ராஜாக்களின் புஸ்தகம் ஆறாம் அதிகாரத்துல ஒன்றிலிருந்து நம்ம எட்டு வரைக்கும் நம்ம பார்க்கும் பொழுது, அங்கே தீர்க்கதரிசியின் புத்திரர் எலிசாவை நோக்கி, ஐயா, நாங்க இங்க நிற்க இருக்கிற இடம் எங்களுக்கு ஒரு நெருக்கமா இருக்கிறது, எங்களுக்கு ஒரு விதி விஸ்- விசாலமான ஒரு இடம் தேவைப்படுது. அப்போ நாங்க வந்து தூரமான ஒரு இடத்துக்கு போய் என்ன செய்யறோம், எங்களுக்கு நமக்கென்று ஒரு கூடாரத்தை உண்டாக்கலாம், அதுக்கு போய் மரத்தை வெட்டி நாங்க ஒரு கூடாரத்தை உருவாக்குறோம்னு சொல்லி அவங்ககிட்ட சொல்றாங்க எலிசாட்ட. அப்போ சொன்ன உடனே எலிசாவையும் கூப்பிடுறாங்க, நீங்களும் எங்க கூட என்ன செய்யுங்க வாங்கன்னு சொல்லி வருத்தி கேட்டுக்கொள்கிறார்கள். அப்போ என்ன நடக்குதுன்னு சொன்னா, அந்த கிளைமேக்ஸ் எல்லாம் போய்கிட்டு இருக்குது. அப்போ எல்லாரும் பிஸி வித் their work, அவங்க எல்லாரும் அவங்களுடைய வேலையில அலுவலாக இருக்கிறாங்க. அவங்க மரத்தை வெட்டி கொண்டே இருக்கும்போது அவங்களுக்குள்ள ஒரு சந்தோஷம் என்னன்னா, நமக்கென்று ஒரு புதிய இடத்தை நம்ம ஆயத்தப்படுத்த போறோம், ஒரு விசாலமான ஒரு கூடாரத்தை போட்டோம்னா அங்க நல்ல சந்தோஷமாய் விடுதலையா நம்ம ஆராதிக்கலாம் தேவனை, அதிகமாய் தேவனோடு கூட நம்ம இருக்கலாம்னு சொல்லி அவங்களுக்குள்ள அதிகமான ஒரு சந்தோஷம், ஒரு எக்ஸைட்மெண்ட்ல அங்க ஒரு காரியம் நடந்து கொண்டிருக்கிறது. அப்பொழுது என்ன நடக்குதுன்னா, அங்க வெட்டி கொண்டிருக்கிறதுல ஒரு மனுஷனுடைய கோடாரியானது என்ன செய்யுது, அதனுடைய மொனை உடைஞ்சி தண்ணீரின் ஆழத்துல போய் என்ன செஞ்சு விழுந்துடுச்சு. அந்த யோர்தான் நதியின் அண்டையில போய் விழுந்து விட்டது. அப்ப விழுந்த உடனே அந்த மனுஷன் அந்த மரத்து மேல இருந்து கூப்பிடுறாரு, ஐயோ ஆண்டவனே, அது இரவலாக வாங்கப்பட்டது, அதை நான் கடனாக வாங்கிட்டு வந்தேன், என் பக்கத்து வீட்டுல இருந்து நான் வாங்கிட்டு வந்தேன், நான் திரும்ப நான் போய் கொடுக்கணும், I have to hand over to them, நான் திரும்ப நான் கொடுக்கணும். ஆனா இப்போ என்கிட்ட அந்த பொருள் இல்லை, நான் தொலைச்சிட்டேன்னு சொல்லி அந்த மனுஷன் அந்த இடத்துல கண்ணீரோடு கூட கூப்பிடுறார், ஐயோ ஆண்டவனே, அது இரவலாய் வாங்கப்பட்டதுன்னு சொல்லிட்டு. அப்போ என்ன நடக்குதுன்னு பாருங்க. அந்த எலிசா கேட்கிறாரு, அது எங்கே விழுந்தது என்று சொல்லி கேட்கிறான். அப்போ எங்க விழுந்ததுன்னு சொன்ன உடனே அந்த மனுஷன் சொல்றான், it's fall down in this place, அதாவது இந்த இடத்துல தான் விழுந்துச்சுன்னு சொல்லி அவன் பாயிண்ட் அவுட் பண்றான். எனக்கு பிரியமான தேவ பிள்ளைகளை, ஒருவேளை நீங்களும் நானும் உங்களுடைய வாழ்க்கையில நம்ம அநேக காரியங்கள் நம்ம விழுந்து போயிருந்திருக்கலாம். ஒருவேளை நம்மளால எழும்ப முடியாது, இனி அவ்வளவுதான் சொல்லி பிசாசானவன் நம்மளை சத்ருவானவன் நம்மளை அமுக்கி வைத்திருந்திருக்கலாம். உன்னால முடியாதுப்பா, நீ ஒரு காலத்துல நல்ல பாட்டு பாடுன, நல்ல ஆராதனை பண்ண, நல்ல ஜெபம் பண்ண, நல்ல செய்தி கொடுத்த, உன் மூலமா அநேகர் ரட்சிக்கப்பட்டாங்க, உன் மூலமா அநேகர் விடுவிக்கப்பட்டாங்க. ஆனா இன்னைக்கு நீ செய்த பாவத்தினால, நீ விழுந்து போன இந்த காரியத்தினால இன்னைக்கு இனி உன்னால எழும்பவே முடியாது, இனி உன்னால ஊழியத்துல எழும்ப முடியாது, இனி உன்னால உன் குடும்ப வாழ்க்கையில எழும்ப முடியாது என்று சொல்லி ஒருவேளை பிசாசனும் இன்னைக்கு உங்களை முடக்கி வைத்திருந்திருக்கலாம். ஆனா ஆண்டவர் கேட்கிறார், நீ எங்க விழுந்த என்று சொல்லி. நீ விழுந்த இடத்தை ஆண்டவர்கிட்ட சொல்லும் பொழுது, நீங்களும் நானும் விழுந்த இடத்தை ஆண்டவர்கிட்ட சொல்லும் பொழுது, அப்பா நான் இந்த இடத்துலதான் விழுந்து போனேன்யா, நான் இந்த இடத்துலதான் விழுந்துட்டேன், இந்த இடத்துலதான் நான் தடுக்கி விழுந்துட்டேன், என்னுடைய கவனக்குறைவுனால, என்னுடைய அசால்ட் தன்மையினால நான் இதுலதான் விழுந்துட்டேன் ஆண்டவரேன்னு சொல்லும் பொழுது கர்த்தர் நிச்சயமாய் உங்களை என்னை அவர் மீட்டெடுக்க அவர் போதுமானவராயிருக்கிறார். ஹல்லேலூயா. அதைத்தான் நம்ம இங்க பார்க்கிறோம். எலிசா கேட்கிறாரு, அது எங்கப்பா விழுந்துச்சு, அது எங்க விழுந்துச்சுன்னு சொல்லி கேட்ட உடனே he find out, அங்கதான் விழுந்துச்சுன்னு சொல்லி. ஏன் அவன் அதை குறிச்சு மிகுந்த வேதனைப்படுறான்னு சொன்னா, அவன் அதை கடனா வாங்கிட்டு வந்திருக்கிறான். அப்படிதானே? நம்ம ஒருவேளை நம்ம ஒருத்தங்கிட்ட ஒரு பொருள் வாங்கியிருக்கிறோம், வாங்கிட்டு அதை நான் திரும்ப தந்துருவேன்னு சொல்லிட்டு அந்த பொருள் ஒரு பானையோ இல்லை ஏதாவது ஒண்ணு தொலைஞ்சிடுச்சு அப்படின்னா நமக்கு எவ்வளோ ஒரு பயம் இருக்கும் நம்மளுக்குள்ள, ஐயோ நம்ம திரும்ப கொடுக்கணுமே, அவங்க ஏதாவது ஒண்ணு சொல்லிடுவாங்களேன்னு சொல்லி நமக்குள்ள அநேக காரியங்கள் என்ன செய்யும், ஓடிக்கொண்டே இருக்கும். அப்படிதானே? ஏன்னா தொலைஞ்சு போன திரும்ப கிடைக்கணும் அப்படின்னா தான் நமக்குள்ள ஒரு சந்தோஷமா நம்ம போய் கொடுக்க முடியும். அவன் தண்ணீரின் ஆழத்துல ஒரு பெரிய நதியில அந்த கோடாரி மொனை விழுந்துடுச்சு. விழுந்த உடனே அவன் கதறான், நான் என்ன செய்யட்டுன்னு சொல்லி. அப்படின்னு அந்த எலிசா என்ன செய்யறாருன்னா, ஒரு கொம்பை வெட்டி என்ன செய்யறாரு, தண்ணீரின் ஆழத்துல போடுறாரு. அந்த தண்ணீரின் ஆழத்துல போய் முட்டுன உடனே என்னன்னா, இரும்பு தண்ணிக்குள்ள போய் விழுந்துடுச்சு, தண்ணியில போய் தரையில போய் முட்டிடுச்சு. முட்டுனதுக்கு அப்புறம் அதனால எழும்பி வர முடியாது. என்னைக்குமே இரும்பு மிதந்ததா சரித்திரமே கிடையாது, அப்படிதானே? ஆனா இங்க என்ன நடக்குதுன்னா ஒரு கனெக்ஷன் நடக்குது. அதாவது தண்ணீரின் ஆழத்துக்குள்ள அந்த கொம்புக்கும் அந்த கொப்புக்கும் அந்த இரும்புக்கும் இடையில ஒரு கனெக்ஷன் நடந்து அந்த அந்த இரும்பு வந்து என்ன செய்யுது, மேல மிதந்து வந்துச்சுன்னு வேதத்துல போடப்பட்டிருக்கிறது. அப்போ இரும்பு மேல வர்றதுக்கு காரணம் என்ன? அந்த இடையில ஏற்பட்ட ஒரு தொடர்பு. உங்களுக்கும் எனக்கும் ஆண்டவருக்கும் நமக்கும் இருக்கிற ஒரு தொடர்பு ஒருவேளை இன்னைக்கு பிரிஞ்சு போய் இருந்திருக்கலாம். ஒருவேளை இன்னைக்கு ஆண்டவருக்கும் உங்களுக்குள்ள அந்த உறவு இன்னைக்கு ஒருவேளை தூரமா இருந்திருக்கலாம். இன்னைக்கு ஆண்டவர்கிட்ட நீங்க சொல்லுங்க, ஆண்டவரே நான் இங்கதான் விழுந்தேன் ஆண்டவரேன்னு சொல்லுங்க. கர்த்தர் உங்களுக்காக அவர் யாவையும் செய்ய அவர் போதுமானவராய் இருக்கிறார். ஏன்னா அவர் நமக்காக, நம்மளுடைய பாவங்களுக்காக அவர் சிலுவையை சுமந்த ஒரு கர்த்தராய் இருக்கிறார். நம்ம பார்க்கிறோம், இவன் அந்த இரும்பு மேல வந்த உடனே அவனுக்கு ஒரே சந்தோஷம். ஐயோ, நான் தொலைஞ்சு போன இந்த காரியம் திரும்ப கிடைச்சிட்டேன்னு சொல்லி அவனுக்கு எல்லையில்லா ஒரு சந்தோஷம். அவன் திரும்ப எடுத்துக்கொள்ளுகிறான் என்பதுதான் வேதத்துல போடப்படு. அவன் திரும்ப எடுத்துக்கொண்டான், சந்தோஷமா எடுத்துக்கொண்டான். இன்னைக்கு எனக்கு பிரியமான தேவ பிள்ளைகளே, இன்னைக்கு நீங்க தொலைச்ச உங்க சமாதானம், உங்க வாழ்க்கையில தொலைச்ச அந்த சந்தோஷம், உங்க வாழ்க்கையில தொலைச்ச ஒவ்வொரு காரியத்தையும் என் தேவன் இந்த நாளில உங்களுக்கு திரும்ப தர அவர் போதுமானவராயிருக்கிறார். ஒருவேளை உங்களை மடக்கி வைக்கலாம், முடக்கி வைக்கலாம், உன்னால முடியாது, you cannot do anything சொல்லலாம். ஆனா கர்த்தர் நியமித்தது ஒருபோதும் தடைபடாது. அவர் தந்த அந்த தரிசனம், அவர் கொடுத்த அந்த விஷன் அது நிறைவேறும் வரை அவர் உங்களையும் என்னையும் கைவிடுகிற தேவன் அல்ல. ஒரே ஒரு சின்ன ஸ்டோரி சொல்லி நான் அப்படியே முடிக்கிறேன். எனக்கு பிரியமான தேவ பிள்ளைகளை, ஒரு சின்ன பையன் இருந்தானாம். அவன் நல்ல ஒரு சேட்டை பண்ற ஒரு பையன், குறும்பு சேட்டை அதிகமா பண்ணுவான். என்ன ஆச்சுன்னா, ஒரு நாள் காட்டு வழியா போகிற சமயத்துல அங்க ஒரு மரத்துல ஒரு அழகான ஒரு கூடு இருந்துச்சு. அப்போ அந்த கூட்டு மேல இவன் ஏறுறான். ஏறி பார்க்கும் பொழுது அந்த கூட்டுல நிறைய முட்டை இருக்குது. அந்த மரத்து மேல ஏறி பார்க்குறாங்க, நிறைய அந்த கூட்டுக்குள்ள நிறைய முட்டை இருக்குது. அதுல ஒரு முட்டையை எடுத்துட்டு வந்து தன்னுடைய வீட்டுல கோழி இருக்கிற இடத்துல குஞ்சு பொரிக்கிற அந்த முட்டைக்குள்ள சேர்த்து இந்த முட்டையை என்ன செஞ்சுட்டான், வச்சுட்டான். அப்போ வச்சதுக்கு அப்புறம் நாட்கள் ஆச்சு. அந்த கோழி வந்து அந்த முட்டை மேல உட்கார்ந்து அது என்ன செய்யுது, குஞ்சு பொரிக்கிற நேரங்கள் ஆகுகிறது. அப்போ ஒவ்வொரு முட்டையா என்ன செய்யுது, உடைஞ்சு வருது. ஒரு குஞ்சு வருது, கோழி குஞ்சு. அடுத்த ஒரு முட்டை உடையுது, அதுல இருந்து ஒரு கோழி குஞ்சு வருது. இப்படி எல்லாத்துல இருந்து என்ன செஞ்சிடுச்சு, வந்துடுச்சு. ஆனா கடைசியா ஒரே ஒரு முட்டையில இருந்து மாத்திரம் ஒரு குஞ்சு வருது. ஆனா அது வந்து வித்தியாசமா இருக்கிறது. அப்போ இந்த கோழி நினைக்குது, இது என் கோழி, என்னுடைய கோழி மாதிரியே இல்லையே, என்னுடைய கோழி குஞ்சு மாதிரியே இல்லையேன்னு சொல்லிட்டு இது என்ன விதமான கோழியா இருக்கும்னு சொல்லி அது மனசுக்குள்ளே ஒரு குழப்பமாவே இருக்குது. சரி பரவாயில்லன்னு சொல்லிட்டு அந்த கோழியை கூட்டிட்டு என்ன செய்யுது, போகுது. போய் ஒவ்வொரு இடமா போய் என்ன செய்ய, இரை தேட போகுது. ஆனா அந்த கோழி சொல்லிக்கிட்டே வருது குஞ்சுகள்கிட்ட, பாருங்கப்பா, நம்ம வந்து நம்ம வந்து கவனமா என்ன செய்யணும், இரை தேடணும். ஒருவேளை கழுகு இல்ல பருந்து ஏதாவது ஒண்ணு நம்மளை க நம்மளை வந்து தூக்கிட்டு போகலாம், தூரத்துல இருந்து நம்மளை பார்த்து இது பண்ணிரும், இறைய நம்மளை வந்து கொன்றுன்னு சொல்லி பயங்கரமா அது வந்து பேசி கூட்டிட்டு வருது. ஆனா அதுல இருந்து ஒரே ஒரு கோழி குஞ்சு மட்டும் என்ன செய்யுது, வித்தியாசமாய் பிஹேவ் பண்ணுது, அது வித்தியாசமாய் நடக்கிறது. அப்போ அம்மா பேச்சு கேட்க மாட்டேங்குது, அது வந்து தூரமாவே போய் மேய போகுது. அது ஒரு நாள் தன்னுடைய எல்லா கோழி குஞ்சுட்டையும் சொல்லுது, எனக்கு ஒரு ஆசை என்னன்னா, என்ன ஆனா உயிரை பறக்கணும்னு சொல்லி, நான் மேல எந்திரிச்சு பறக்கணும்னு சொல்லி எனக்கு ஒரு ஆசை இருக்குது, என்னால பறக்க முடியும் நான் நினைக்கிறேன்னு சொல்லி சொல்லும் பொழுது அவங்க அம்மா தாய்க்கோழி சொல்றாங்க, உன்னால எப்படிப்பா பறக்க முடியும், நீ கோழி தானே, நீ கோழி குஞ்சு, உன்னால பறக்க முடியாதுன்னு சொல்றாங்க. என்னைக்குமே கோழி வந்து பறந்ததா சரித்திரமே இல்லை. அப்படிதானே? அப்படிதான் இங்க நடக்குது. என்ன நடக்குதுன்னா, ஒரு நாள் பயங்கரமா மழை பெய்யுது, பயங்கரமா இடி இடிக்கிறது. அப்போ அந்த சமயத்துல அந்த தாய்க்கோழி எல்லா கோழி குஞ்சு என்ன செய்யுது, கூப்பிடுது, தன்னிடமாய் கூப்பிடுது, இடி இடிக்குது வந்துருங்க, மழை பெய்யுது வந்துருங்கன்னு சொல்லி கூப்பிடுது. ஆனா இந்த ஒரு கோழி மாத்திரம், இந்த ஒரு குஞ்சு மாத்திரம் என்ன செய்யல, போகவே மாட்டேங்குது. அங்க இருந்து, அம்மா எனக்குள்ள என்னமோ சம்திங் ஃபீலிங், எனக்குள்ள என்னமோ நடக்குது, என்னால பறக்க முடியும்னு தோணுதுமா, நான் பறக்க போறேன்னு சொல்லி அதை ட்ரை பண்ணுது பாருங்க. ஆனா எல்லாரும் ஏளனமான்னு சொல்றாங்க, எல்லா கோழியும் நக்கல் பண்ணுது, ஏளனமா சொல்லி, ஏய் உன்னால பறக்க முடியாது, உன்னால எதுவுமே செய்ய முடியாது, நீ வெறும் ஆஃப்டர் ஆல் கோழி தான் சொல்லி எல்லாம் ஏளனமா சொல்லிட்டு இருக்கும்போது ஒரு நாள் என்ன ஆயிடுச்சுன்னு சொன்னீங்கன்னா, அந்த கோழி குஞ்சு டெய்லி என்ன செஞ்சான், ப்ராக்டிஸ் பண்ணிச்சான் பறக்கிற மாதிரி. கடைசியில் அது ரெட்டை, அந்த செட்டைகளை அடிச்சு உயர எழும்பி பறக்கும் பொழுது அது சொல்லிச்சான் கீழே பார்த்து, அம்மா நான் கீழே தரையில நடந்து போகிற சாதாரண கோழி கிடையாது, நான் வெறும் கோழி கிடையாது, நான் உயர எழும்பி பறக்குகிற ஒரு கழுகுன்னு சொல்லிச்சான். அன்னைக்கு அந்த சின்ன பையன் ஒரு கழுகு முட்டையை எடுத்துட்டு போய் ஒரு கோழி முட்டைக்குள்ள சேர்த்து வச்சான். எனக்கு பிரியமான தேவ பிள்ளைகளை, இன்னைக்கு அப்படிதான் நம்மளுடைய சூழ்நிலை, நம்மளுடைய சமுதாயத்துல, நம்மளுடைய சூழ்நிலையினால, நம்மளுடைய குடும்ப பிரச்சனையினால இன்னைக்கு ஒருவேளை நம்மளுடைய தாளந்துகள் வெளிவராம இருக்கும். நம்ம பாடுகிறது, நம்ம ஜெபிக்கிறது, நம்ம நம்ம என்னென்ன காரியம் ஆண்டவருக்காக செய்யணும்னு நினைக்கிறோமோ அதெல்லாம் வெளிவராம இருக்கும். ஆனா ஒரு நாள், ஒரு நாள் கர்த்தர் உங்களை பயன்படுத்தும் பொழுது, கர்த்தர் உங்களை எடுத்து நடத்தும் பொழுது அதை யாராலும் தடுக்க முடியாதுங்க. அந்த தரிசனம் கண்டிப்பாக நிறைவேறும். யோசேப்பை குழியில தூக்கி போட்ட பொழுது அவன் நினைச்சிருக்கலாம், ஆண்டவரே நீர் தந்த தரிசனம் எங்கே என்று சொல்லி. அவன் குழியிலின் ஆழத்துல இருக்கும் பொழுது ஆண்டவர் எனக்கு கொடுத்த அந்த தரிசனம் எங்கே, அவர் எனக்கு கொடுத்த அந்த திட்டம் எங்கே என்று சொல்லி நினைச்சிருக்கலாம். ஆனா ஆண்டவருடைய திட்டம் என்னன்னா, யோசேப்பை எகிப்து தேசத்துக்கு கொண்டு போகணும். அந்த எகிப்து தேசத்துல அடிமையாக விடப்பட்ட சூழ்நிலையில அதே தேசத்துல ஒரு அதிபதியாக மாற்றணுங்கிறது தான் தேவனுடைய சித்தமும் தேவனுடைய நோக்கமுமா இருந்தது. அதனாலதான் ஆண்டவராகிய இயேசு ஆண்டவர் அந்த காரியங்களை அலோட் பண்ணுகிறார். ஒரு சோதனை, ஒரு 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 பிரச்சனையை அலோட் பண்றார். ஏன்னா நம்மளை கொண்டு பெரிய காரியங்களை செய்யணும். அன்னைக்கு யோசேப்பு அந்த காரியங்களை அவன் அக்செப்ட் பண்ணதுனாலதான், அன்னைக்கு ஆண்டவருடைய சமூகத்துல அவன் உண்மையா இருந்ததுனாலதான் கர்த்தர் அவன் காரியங்களை வாய்க்க பண்ணினார். அந்த இடத்துல யோசேப்பை தேவன் மேன்மைப்படுத்தினாருங்க. அதைத்தான் நம்ம இங்க பார்க்கிறோம். இந்த ஒரு கோடாலி விழுந்த பொழுது அது அந்த அந்த மனிதன் என்ன செய்றாங்க, பயப்படுறாங்க, திகைத்து நிற்கிற சமயத்துல என் தேவன் ஒரு ஒத்தாசையை அனுப்புகிறார். இன்னைக்கு ஒருவேளை மனிதர்கள் உங்களுக்கு ஒத்தாசை தராம இருக்கலாம், யாரு வேணாலும் ஒத்தாசை தராம இருக்கலாம். ஆனா என் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அவர் உங்களுக்கு ஒத்தாசை தர போதுமானவராக இருக்கிறாருங்க. அதான் எனக்கு ஒத்தாசை வரும் பர்வதங்களுக்கு நேராக என் கண்களை ஏறெடுக்கிறேன் என்று சொன்னது போல இன்னைக்கு ஆண்டவர் உங்களுக்கென்று ஒரு ஒத்தாசையை அனுப்ப அவர் போதுமானவராய் இருக்கிறார். நீங்க கலங்க வேண்டாம். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஜெபிக்கலாம். அன்பின் பரலோக பிதாவே, அப்பா இந்த நாளிலே உம்முடைய வார்த்தையை பேசும்படியாய் அடியனுக்கு தந்த நல்ல பாக்கியத்துக்காக நன்றி ஆண்டவரே. அப்பா நெருக்கத்துல ஒரு விசாலத்தை வைத்திருக்கிறீர் ஆண்டவரே. எங்கெல்லாம் நெருக்கப்படுறோமோ, எங்கெல்லாம் துன்பப்படுறோமோ, எங்கெல்லாம் வேதனைப்படுறோமோ அங்கெல்லாம் நீங்க ஒரு விசாலத்தை வைத்திருக்கிறீர் ஆண்டவரே. இன்னைக்கு இதை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுடைய வாழ்க்கையில இருக்கிற அந்த நெருக்கங்கள் மாறட்டும் ஆண்டவரே, இந்த போராட்டங்கள் மாறட்டும், நிந்தைகள் மாறட்டும். இயேசுவே நீர் அற்புதம் செய்வீராக, பெரிய காரியங்களை செய்யுங்க. உங்க கரத்துல ஒப்பு கொடுக்கிறேன் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென். God bless you.